Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் ஒரு ரெண்டு வேஸ்ட்டு டப்பா வச்சு தான் சூப்பரான வால் டெக்கர் பண்ண போகிறோம். இது என்ன பாட்டில்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். பபுள்ஸ் ஊதுவோம்ல, அந்த பாட்டில் தான். வேஸ்ட்டாக போன பாட்டிலை வந்து நான் நம்ம இன்றைக்கி ரீக்ரியேட் பண்ணி ஒரு அழகான வால் தோரணம் மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி டப்பா கிடச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி வால் டெக்கர் பண்ணி உங்கள் வீட்டை வந்து ரொம்ப அழகாக மாற்றிடுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாங்க எப்படி பண்ணாங்களோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் இல்லாட்டி கிளாத் விரிச்சுக்கோங்க. நான் வந்து கிளாத் விரித்தேன். ஆனால் வந்து கிளாத்லேயும் நம்ம இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும்போது கீழே தரையிலெல்லாம் பட்டுச்சு. ஸோ நீங்கள் பேப்பர் விரிக்கிறது பெட்டர். ஏதாச்சும் வேஸ்ட்டு நியூஸ் பேப்பர் வந்து விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த பா ஸ்ப்ரேயை வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ப்ராசஸ். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறமா சிசர் வச்சு அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணும்போது வந்து அது வந்து தூரம் தூரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் க கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வீடியோவில் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணதுக்கப்புறமா காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்து எடுத்தாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா ஒவ்வொரு சர்க்கிளையும் நம்ம வந்து க்ளூகன் வச்சு ஒன் பை ஒன்னாக வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். Five four three two one அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு நூலில் வந்து இது எல்லாத்தையுமே மேலே உள்ள சர்க்கிளில் கொஞ்சம் லைட்டாக க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நூலில் வந்து ஒட்டி ஒட் ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த தெர்மாக்கோல் பால்ஸ் இருக்குல்ல, அந்த பால்ஸ் இந்த பால்ஸை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வந்து கிளிட்டர் கிளிட்டர் பால்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பீட்ஸ் இருந்துச்சுன்னா கூட இதுக்கு இடையில வந்து க்ளூகன் வச்சு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். நான் இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த திங்ஸ் இது இந்த வீடியோக்குமே பார்த்தீங்கன்னா எதுவுமே கடையில் இருந்துன்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்கலை. எதுவுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்த திங்ஸை வச்சே தான் நான் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நமக்கு.